வல்லமை பெற்றவன் அப்பன் தினம் பெற்றியப்பன் தவிப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்வடை ஆய்வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வேறொரு சொர்க்கோ ஆண்டி வேஷத்தில்ும் வீரத்தில் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோரை சேர்ந்து பணிந்திடு

முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம் ஆறும் அறுவதும் மன இருவதும் மாடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமைய கண்டன் திருக்குமரன் செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையனில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம்